அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. இந்த தாக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு வந்து பலாபலன்கள் வந்து கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நிகழவிருக்கக்கூடிய சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. கிரகணங்கள் அப்படின்னு சொன்னாலே மக்கள் மத்தியில் ஒரு விதமான அச்ச உணர்வு அப்படிங்கிறது எழுவது இயற்கையான ஒன்று தான். ஏன்னா கிரகண நேரத்தில் தோஷங்கள் ஏற்படும், சில விஷயங்களில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் மிகப்பெரிய அளவில் மனித வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கிரகண நேரத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அது சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் தரும், சில ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா துரதிர்ஷ்டத்தையும் தரும். அந்த வகையில் கிரகண நேரத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, எதிர்மறையான தாக்கத்தை உண்டு பண்ணுமா அல்லது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமா எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நாம செய்தால் நமக்கு வந்து சாதகமான நிலைகள் உருவாகும், இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய கிரக மாற்றம் மொத்தத்தில் நமக்கு எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நிலைகள்லையும் மாறுபாடுகள் ஏற்படலாம். ஒவ்வொரு செய்கைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாகலாம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க செய்யும். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் ஏற்படக்கூடிய சிறு மாற்றம் கூட பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது நல்ல நல்ல எதிர்பார்ப்புகள் கூட உங்களுக்கு பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் கிரகண நேரத்தில் ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை கூட எளிதாக நீங்கள் கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மங்களகரமானதாகவும் உங்களுக்கு திகழலாம். அதாவது சுபகாரிய நிகழ்வுகள் இல்லை சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. வீட்டிற்கு உறவினர்களினுடைய வருகை இருக்கும். ஒரு புறம் உறவினர்களான மகிழ்ச்சி உண்டானாலும் செலவினங்களும் ஒரு சில உறவினர்களால் பார்த்தோம் அப்படின்னா கலகமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோட எச்சரிக்கை உணர்வோடு இருந்து கொள்ளுங்க. அவர்களிடத்துல பேசும்போது பழகும்போது கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயங்களும் தங்களுக்கு கிடைக்கலாம். அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதுங்க. தாய் வழி உறவுகள் ஆதரவால இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வந்துடும். செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்கு. வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவிற்கு வந்துடும். வம்பு வழக்குகள் சாதகமாகலாம். அதே மாதிரி புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய தங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்துல கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வருங்க. ஓரளவுக்கு பொருளாதார நிலையில ஏற்ற தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் உங்களுக்கு தேவையான வரவு, உங்களுக்கு திருப்திகரமான ஒரு வரவு கண்டிப்பாக இந்த நேரத்துல இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. கடன்கள் அடைபடும் அப்படின்னாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறதுனால பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை செலுத்துறது நல்லது. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தலை காட்டலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பணப்புழக்கம் அதிகரிக்க செய்தாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருப்பது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதித்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உடல்நிலையில இருந்த பாதிப்புகளும் சற்று விலகவும் ஆரம்பிக்கலாம். உங்களை எதிர்த்தவர்களே தங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகும். வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள் செல்வாக்கு வந்து உயரவும் ஆரம்பிக்கலாம். சிலருக்கு புதிய சொத்து சேரும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய தங்களுடைய முயற்சிகளும் வெற்றியாகும். வேலையில ஏற்பட்ட பிரச்சனை, வழக்குகள் எல்லாமே ஒரு முடிவிற்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில இருப்பவர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. சிலர் பொறுத்த வரைக்கும் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே தங்களுக்கு வெற்றியாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி விவசாயிகள் வேளாண்மையில முழுமையான கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த நெருக்கடி நீங்க பெறும். வேலையின் காரணமா வெளியூருக்கு சென்று வந்த நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். கணவர் பிள்ளைகளுடன் வசிக்கக்கூடிய நிலை உருவாகலாம். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்க செய்யுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல தைரியத்தையும் இயல்பாகவே கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றம் நீங்க அடைவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. தேவையில்லாத பேச்சுக்களால பெரிய சிக்கல்ல மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மூத்தவர்களை மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி சில நாட்கள் இந்த சூழல் அனைத்துமே மாறி தங்களுக்கு அனுகூலமான அதிர்ஷ்டமான பலன்கள் கொடுக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்துல கடுமையான மனக்குழப்பம், நெருக்கடிகள் மற்றும் திட்டமிட்ட எதையும் செய்ய முடியாத சூழல் உண்டாகத்தான் செய்யும். குடும்பத்துல அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே நிதானமாகவும் பொறுமையாகவும் நடக்கிறது மிக மிக அவசியங்க. குடும்பத்தாருடன், மூத்தவர்களுடன், அனுபவசாலிகளுடன் ஆலோசிக்காம சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்க வேண்டாங்க. தெளிவாக முடிவெடுக்க முடியாத சூழல் மட்டுமே தொடர்ச்சியாக நிலவும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல பிறரின் உதவியை பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர பொருளாதாரமோ வேலையிலோ பெரிதாக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னாலும் சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்க குடும்பமான வரைக்கும் சற்று அதி அக்கறையுடனும் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில கணிசமான மாற்றங்களையும் வந்து சில கிரகங்கள் தங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கிரகங்களினுடைய பெயர்ச்சி தங்களுடைய வாழ்க்கையில சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தினாலும் சனி பகவான் உள்ளிட்ட முக்கிய கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை சில விஷயங்களை ஏற்படுத்தலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளை கட்டுப்படுத்துறதுல சவால்கள் இருந்தாலும் கூட கூடுதல் வருமானம் அதை ஈடு செய்யும். இந்த காலகட்டம் தங்களுடைய நிதி நிலை, குடும்ப உறவுகள், தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா சில பல சிக்கல்கள், போராட்டங்கள் அப்படிங்கிறத நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்ற அதிக முயற்சி தங்களுக்கு தேவைப்படலாம். திடீர் இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வீடு மாற்றம் நிகழ வாய்ப்புகள் அதிகங்க.
நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அனுகூலமான சூழல் ஒரு சில விஷயங்கள்ல நிலவினாலும் நன்மை கிடைக்கும் அப்படின்னாலும் செலவுகள் அப்படிங்கிறது கட்டுப்படுத்த முடியாது. திட்டமிட்ட காரியங்களை முடிக்க பெரும் கூடுதல் முயற்சிகளை நீங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அதே மாதிரி திடீர் இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதமா அமையுங்க. இந்த காலத்தினுடைய இறுதி பகுதியில சில நாட்கள்ல சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார உச்சநிலையை அடைய வாய்ப்புகளும் இருக்கு. பழைய கடன்கள் ஓரளவுக்கு வசூலாகவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வருமானம் அதிகரிச்சாலும் உடன் பிறப்புகளுக்காக செய்யக்கூடிய செலவுகளும் அதிகரிக்கலாம். அதற்கான சூழலும் உருவாகலாம். தங்களுடன் பிறந்தவர்களின் கடன்களை தீர்க்க உதவி செய்வீங்க. அப்படி இல்லைன்னா அவர்களுக்கான சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.